எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்னன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நன்னாள். இந்த தை அமாவாசை திருநாளிலே உங்களுக்கு இந்த வேர் மட்டும் கையில் கிடைத்து விட்டதென்றால் சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு சித்திக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் அப்படியே நிறைவேறும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம் வாருங்க. நம்ம எல்லாருக்குமே ஆசைங்க, நம்ம வந்து நம்மளுடைய தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும், நல்ல நிலைமையில நாம் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஆசை. இந்த ஆசை எல்லாருக்குமே நிறைவேறுதாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து எல்லாருக்குமே நிறைவேறதில்லை. ஏன்னா கர்ம வினைகள், விதி, நம்ம முயற்சி, சூழ்ந்து இருக்கிற சூழ்நிலைகள், இதை பொறுத்து இந்த ஆசைகள் நிறைவேறுவதில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் எளிமையான முறையிலே இந்த மாந்திரீகம் என்று சொல்லக்கூடிய இந்த கலையை பயன்படுத்தி யாருக்கு வேண்டுமானாலும் எவருக்கு வேண்டுமானாலும் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பதற்குண்டான சூட்சமங்களை செய்து கொள்ளலாம். அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த செடியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி செடி அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு அபரிவிதமான மருத்துவ குணத்தை தன்னுள் கொண்ட ஒரு செடி. நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு கீழா நெல்லி செடியில். நம்ம முறையாக மருத்துவத்துக்கு பயன்படுத்தினோம்னா இந்த மஞ்சக்காமால, ஈரல் நோய்கள் ஆகியவையெல்லாம் நீங்கிடும். மற்றும் உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களுக்கும் சர்வரோக நிவாரணியாக இந்த கீழா நெல்லி செடியாகப்பட்டது இருக்கிறது. இந்த கீழா நெல்லி செடியில பார்த்தீங்கன்னா வசீகர சக்தியும் நிறைந்து இருக்கு. எக்கச்சக்கமான வசீகர சக்தி இந்த கீழாநெல்லி செடியில இருக்கு. ராஜவசியம், ஜனவசியம், தொழில் விஷயம், வியாபார விஷயம் என்று சொல்லக்கூடிய நிறைய வசிய சக்தியை தன்னுள் கொண்டது இந்த கீழாநெல்லி செடி.
இந்த கீழாநெல்லி செடியை நாம் வந்து முறையாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அது என்னங்க முறையாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி எடுத்து வந்து யூஸ் பண்ணணும்னு சொன்னால் தொழில் வசியம் சித்திக்கும். மெயினாக ஜனவசியம்னு சொல்லுவாங்க. ஜனங்கள், மக்கள், அவர்களை வசியம் செய்வதற்கு பேர் தான் ஜனவசியம் அப்படின்னு சொல்றது. அது சித்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படிங்க செய்யணும், கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க, இது எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக மந்திர தந்திர யந்திர மூலிகை சித்திகளை செய்வதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுவது அமாவாசை நாள். எப்பயுமே ஒரு மந்திரத்தை ஆரம்பிக்கணும்னாவே வளர்பிறையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அமாவாசையில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை நாம் தவற விட்டால் வளர்பிறை நாளில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த அமாவாசை என்பது அற்புதமான சக்திகளை தன்னுள் கொண்ட ஒரு திதி. நீங்கள் சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நூறு மடங்கு பலன்கள் என்று சொன்னால், இந்த அமாவாசை திதியில் நீங்கள் செய்யக்கூடிய மந்திர தந்திரங்களுக்கு, மூலிகை பிரயோகங்களுக்கு லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். அப்போ நீங்கள் கால்குலேஷன் செஞ்சுக்கலாம், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்ட்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த மந்திரம் சொல்லுவதாக இருந்தாலும் எந்த பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த அமாவாசை திதியில செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இது. அந்த அளவுக்கு இந்த அமாவாசை திதி என்பது சிறப்பு மிக்கது. சரிங்களா? இப்போ இந்த அமாவாசை திதியில நாம இந்த கீழாநெல்லி செடி வைத்து எப்படி ஜனவசியத்தை செஞ்சுக்கிறதுன்னு நான் சொல்றேன். முதல்ல இந்த கீழாநெல்லி செடி இருக்கிற இடத்துக்கு போங்க. சூரியன் உதிப்பதற்கு முன்னதாகவே மூலிகைகளை பிடுங்க வேண்டும். அதுதான் சாஸ்திரம் சொல்லுது. சூரியன் வந்த பிறகு மூலிகைகளை பிடுங்கினீங்கன்னா பலன் வராது. ஸோ கீழாநெல்லி செடி வந்து இருக்கும் இடத்துக்கு தான் நீங்கள் போகணும். சில பேர் கேட்பாங்க, அதை பிடுங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் நட்டு வச்சு அன்னைக்கு பார்த்து பிடுங்கிக்கலாமாம்பாங்க. அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. அது எங்கு வளர்ந்து இருக்குதோ, அது எங்கு தன்னுடைய ஆணி வேரை ஊன்றி இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தான் நீங்கள் போகணும். போயிட்டு சுற்றி இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணிட்டு, புல் பூண்டு இதெல்லாம் முளைச்சிருந்தா கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு, வர மண்ணாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த செடிக்கு வந்து நீங்கள் தொடங்கிறதுக்கு முன்னாடி பலி கொடுக்கணும். சைவ பலி. ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து போடுங்க. அறுத்து போட்டுட்டு மஞ்சள் நூலை அந்த செடிக்கு காப்பா கட்டி, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசின்னு சொல்லிட்டு மூணு முறை கொஞ்சமாக மண் எடுத்து அந்த செடி மேலே போடுங்க. போட்டுட்டு அந்த செடியிடம் அனுமதி கேளுங்க. இது மாதிரி உன்னை இந்த இடத்திலிருந்து என் தேவைக்காக எடுத்து செல்கிறேன், உன்னுடைய உயிர் உன் உடலில் நிற்க சிவா அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு அந்த செடியை பிடுங்கணும். எக்காரணம் கொண்டும் ஆணிவேர் அறுபடக்கூடாது. ஆணிவேர் அருந்து போச்சு அப்படின்னாலே அங்கே வேலை இல்லை. ஆணிவேர் இல்லாத மூலிகை மந்திரங்களுக்கு பயன்படாது. இப்போ நீங்கள் பிடுங்கும்போது ஆணிவேர் பாதியிலே க கட்டாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேறு செடியை தான் பார்க்கணும். அதனால் அதனால தான் சொன்னேன், வர மண்ணாக இருந்தால் பாத்தி கட்டி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஈரமண் ஆகிடும். ஸோ பிடுங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் நோண்டுறதுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் மர குச்சிகளை பயன்படுத்தி ஆயுதமாக அதை வச்சு நோண்டுங்க. இரும்பை பயன்படுத்தக்கூடாது. இரும்பு மூலிகை மீது பட்டதுன்னாவே அதனுடைய சக்தி போயிடும். இதெல்லாம் நான் ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன்னா, இதெல்லாம் சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் நான் சொல்கிறேன். இன்னும் சிறப்பாக செய்யணும்னா பொங்க வச்சு அதுக்கு வந்து படையல் இட்டு கும்பிட்டு வேண்டி பிடுங்குவாங்க. நம்ம அந்த அளவுக்கு தேவையில்லை, இது நார்மலாக இருக்கும். எலுமிச்சை பலியே போதுமானதாக இருக்கும். இப்படி நம்ம புடுங்கிட்டு வந்துட்டு பூஜை அறையில் வச்சுட்டு கும்பிடணும். கும்பிட்டு ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும். ஆக்சுவலாக லட்சத்தெட்டு முறை இதை சொன்னால் சித்தியாகும். ஓம் குபேராய நம அப்படின்னு லட்சத்தெட்டு முறை சொன்னீங்கன்னா சித்தியாகும். லட்சத்தெட்டு முறை என்னைக்கு சொல்லி முடிக்கிறது அப்படிங்கும்போது, நம்ம ஒரு அமாவாசை நாட்களில் நீங்கள் சொல்லும் மந்திரம் லட்சம் மடங்கு பலன் கொடுக்கும் என்பதனால நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொன்னாவே போதுமானது. துளசி மாலையோ ஸ்படிகமணி மாலையோ பயன்படுத்தி இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்கள். சொன்ன பிறகு இந்த செடியை வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா நிழல்ல உலர்த்திக்கலாம். அந்த அமாவாசை நாள் அன்னைக்கு மட்டும் இந்த செடியை வந்து பூஜை அறையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா சித்தி ஆகிடும். அந்த செடி வந்து அதனுடைய அதிர்வுகளை உட்கிரகம் செஞ்சுக்கும். பிறகு நிழலில் உலர்த்தி நல்லா காய வச்சுட்டு அந்த ஆணி வேரை மட்டும் தனியாக பறித்து, இல்லைன்னா முழு செடியின் சமூலத்தையும் நல்லா சுத்தி கூட பயன்படுத்தலாம். முழு செடியும் பயன்படுத்துறதுங்கிறது சமூல பிரயோகம் அப்படின்னு சொல்லுவோம். முழு முழு செடியை பயன்படுத்தினாலும் முழு நன்மை கிடைக்கும். ஆணி வேர் மட்டும் வேணும் அப்படின்னா ஆணி வேரில் இருந்து தண்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச் தள்ளி கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆணி வேரை மட்டும் பயன்படுத்தி நல்லா உலர்ந்ததுன்னாவே சின்னதாகிடும். ஸோ அதை ரெண்டா மூணாக மடித்து ஒரு தாயத்தில் போட்டுட்டு இடுப்பில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம். இப்படி செஞ்சீங்கன்னா வியாபார வசியம் ஏற்படும், தொழில் வசம் ஏற்படும், ஜன வசம் ஏற்படும். ஏன்னா பல பேர் வந்து கேட்கறது, எங்களுக்கு தொழிலே போக மாட்டேங்குதுங்க, வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுங்க, யார் என்ன பண்ணி வச்சாங்களோ தெரில அப்படிங்கிறவங்க இதை நாம் கழுத்தில் அணிஞ்சிக்கும் போதும் இடுப்பில் கட்டிக்கும் போதும் உங்களுடைய தொழில் அபரிவிதமாக பெறுவதை பார்க்க முடியும். ஏன்னா ஜனவசியம் உண்டாகும், மக்களை வசியம் செய்வதற்குண்டான சூட்சம். உங்களோட கடையில் நல்ல கூட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான மூலிகை பிரயோகம். ஸோ செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, மூலிகைகள்லாம் இல்லைங்க எங்ககிட்ட, எளிமையானபடி வசியம் செய்வதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? நான் வந்து வியாபாரமும் பண்ணுறேன், வெளியில் வேலைக்கும் போகிறேன், ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறேன், நாலு இடம் போகிறேன் வரேன், மக்கள் பார்க்குறாங்க, அவங்க என்கிட்ட பாசமாக பிரியமாக இருக்கணும், நான் சொல்வதை செய்யணும், எனக்கு அங்கே ஒரு கெத்து இருக்கணும் அப்படிங்கிறவங்க குங்கும வசிய பிரயோகத்தை பயன்படுத்தலாம். இதை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் இந்த குங்கும வசிய பிரயோகத்தை பற்றி. இந்த குங்குமம் அப்படிங்கிறத தரமான சுத்தமானதாக வாங்கி கொள்ளுங்கள். நம்ம கடையில் போயிட்டு குங்குமம் வாங்குறதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில பேர் விபூதி வாங்குங்கன்னா ஏதோ ஒரு விபூதியை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. விபூதியில் சுத்தமான பசுஞ்சான விபூதின்னு இருக்குது. கொஞ்சம் ரேட் அதிகம்தான், பட் ரேட் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா சுத்தமான பசுஞ்சாண விபூதியும் சுத்தமான குங்குமம் தான் பயன்படும். சுத்தமான பசுஞ்சாண விபூதியில் காந்த சக்தி இருக்குது, சுத்தமான குங்குமத்தில் காந்த சக்தி இருக்குது. அது நம்ம ஏன்னா நெத்தியில் ஏன் வைக்கிறோம்? ஏழு சக்கராசையும் சமநிலைப்படுத்துறதுக்கு தான் நெத்தியில் குங்குமம் விபூதி இதெல்லாம் வைக்கிறோம். சும்மா ஒன்றும் முன்னோ முன்னோர்கள் சொல்லலை, நெத்தியில் வந்து இதை வைங்க, குங்குமம் வைங்க, விபூதி வைங்க அப்படின்ட்டு முன்னோர்கள் ஒன்றும் சும்மா சொல்லலை, காரணத்தோடு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம அதை நெற்றியில் இரு புருவமத்துக்கு ந நடுவில் குங்குமத்தை வைக்கும் பொழுது, விபூதிகளை வைக்கும்போது ஏழு சக்கரங்களும் சமநிலைப்படும். அதனால தான் நம்ம வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குங்குமத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை நாளில் ஒரு சிமிழில் சுத்தமான குங்குமத்தை வச்சுட்டு அதை பூஜை அறையில் வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமகன்னு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வசி வசி சகலமும் வசி, வசி வசி சகலமும் வசி அப்படின்னு ஆயிரத்தெட்டு முறை சொன்ன பிறகு இந்த குங்குமத்தை பயன்படுத்துங்க. டெய்லி கிழக்கு பார்த்தவாறு நின்று கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து, ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கண்ணாடியில் முகத்தை பார்த்து கிழக்கு பார்த்து நின்று ரெண்டு புருவ மத்தியிலும் குங்குமத்தை இட வேண்டும். இடும் பொழுது வசி வசி சகலமும் வசி அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டே நெற்றியில இடுங்க. அமாவாசை நாளில் ஒரு சிமிழில் குங்குமத்தை போட்டு வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி நம அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வசி வசி சகலமும் வசிங்கிறத ஆயிரத்தெட்டு முறை சொல்லி சித்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கண்ணாடியை பார்த்து கிழக்கு பார்த்து திரும்பி ரெண்டு புருவ மத்தியிலும் வசி வசி சகலமும் வசின்னு மூணு முறை சொல்லி நம்ம டெய்லி இதை நெற்றியில இட்டுட்டு போகும் பொழுது குங்கும வசியம் சித்திக்கும். இதன் மூலமாக கண்டவர் அனைவரும் உங்கள் வசியம் ஆவார்கள். யாரை நீங்க பார்த்தாலும் யாரோடு பழகினாலும் அவர்களையே அறியாமல் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. உங்களை தேடி வந்து கௌரவமும் மரியாதையும் கொடுப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக். இது வந்து பல பேருக்கு தெரியாத ஒன்று நான் சொல்கிறேன். ஸோ தாராளமாக செய்து பயனினை அடையுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து இது எப்படி செய்யணும் அப்படின்ட்டு பல பேருக்கு தெரியாது. நான் இப்போ அந்த இந்த பதிவில் நான் சொல்லிட்டேன். ஸோ செய்து பலனினை அடையுங்கள், சரிங்களா? அதே நேரத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் பித்ருதோஷம் இருக்கக்கூடாது. ஜாதகத்தில் ஐந்தாவது இடம்ங்கிறது பாவகிரகங்கள் அமரக்கூடாது. ஐந்தாவது இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் வாங்கின பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தில் நீங்கள் அடையிற புண்ணியங்கள், உங்கள் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள், குலதெய்வத்தின் அருள், முன்னோர்களின் அருள் என்று மிகப்பெரிய விஷயங்களை சொல்லும் ஸ்தானம் ஐந்தாவது ஸ்தானம். முக்கியமாக சந்ததி விருத்தி, வம்ச விருத்தி என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை பற்றி சொல்லும் ஸ்தானம் ஐந்தாவது இடம். ஐந்தாவது இடம் பாவகிரகங்களால் சூழப்பட்டால், ஐந்தாவது இடத்தில் பாவகிரகங்கள் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் மிகப்பெரிய தடைகளும் பிரச்சனைகளும் வந்த வண்ணமே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்க எதை செஞ்சாலும் முன்னேற முடியலைங்க, தொழில் சரியாக அமைய மாட்டேங்குது, வியாபாரம் சரியாக அமைய மாட்டேங்குது, வாழ்க்கையில் என்ன பண்ணாலும் வளர்ச்சி அப்படிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது.
ஏனே தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு நாம் பார்த்துருப்போம். இந்த வருத்த நிலை மாறி நல்ல ஒரு சுகமான வாழ்வு கிடைப்பதற்கு உங்களுக்கு இந்த பித்ரு தோஷத்தை நீக்குவது அவசியம். ஜாதகத்தில் ஐந்தாவது இடத்துல பாவகிரகங்களே இருந்தாலும் அது தோஷமாக மாறாதபடி அதை நீக்கிறது ரொம்ப அவசியம். இப்படி நீக்குவதற்கு இந்த தை அமாவாசை உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். எவர் ஒருவர் தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணங்களை செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு பித்ருதோஷங்கள் நீங்கும். எப்படிங்க வந்து இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யறது? அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. முதல் வழிமுறை, பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுப்பதின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற பித்ரு தோஷத்தை நீக்க வைக்கலாம். ரெண்டாவது வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழை எளியவர்களுக்கு யாசகர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை நீக்கிக்கலாம். அதே மாதிரி காகத்திற்கு வெள்ளை சாதத்திலே கருப்பு எல்லை கலந்து அதை நாம் கொடுக்கறதின் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கிற பித்ரு தோஷத்தை முழுமையாக நீக்கிக் கொள்ளலாம். இப்படி நீங்கள் பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் வரும் தை அமாவாசை நாளில் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பித்ரு தோஷம் நீங்கி ஜாதகத்திலேயே பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னால் கூட அது அத்தனையும் நீங்கி உங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைப்பதற்கு இது வழிவகை செய்யும். சரிங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி இந்த இந்த தை அமாவாசை நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை ஏழு தலைமுறைக்கு செல்வந்தர்களாக காக்கும், உங்களுடைய வம்சத்தையே வாழ வைக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி நாம் ஒரு தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம்னா அது உங்களுக்கு நல்லது, ஒரு தலைமுறை காக்கும், ரெண்டு தலைமுறை காக்கும். ஆனால் அமாவாசை நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், அது உணவு தானமாக இருக்கலாம். சில பேருக்கெல்லாம் நான் சொல்லுவேன், உணவு தானம் சிறந்தது, செய்யுங்க அன்னதானம் அப்படின்னு சொல்லுவேன். அதோட சேர்த்து எண்ணெய் தானம் செய்யுங்கன்னு சொல்லுவேன். எண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயோ பசு நெய்யோ வாங்கிட்டு போயிட்டு கோவிலுக்கு தானமாக கொடுப்பது. இப்படி கொடுத்தோம்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் சுகப்படும். உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடு நீங்கி உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வந்து பல பேர் உடல் ஆரோக்கியத்தை தான் கேட்பாங்க. சௌகரியமாக இருக்கணும், எங்கள் பணம் சம்பாரிச்சு என்னங்க பண்ணுறது, உடல் சௌக்கியம் தானே முக்கியம். ஸோ எண்ணெய் தானம் கொடுக்கறது, கம்பளிகளை தானமாக கொடுப்பது, ஷர்ட்டை ஷர்ட்டு பேண்ட் இதெல்லாம், லுங்கி வேட்டி இதெல்லாம் நாம் கொடுத்தோம்னா யாசகர்களுக்கு வறியவர்களுக்கு சனீஸ்வர பகவானினுடைய அருள் கிடைக்கும்.
ஜாதகத்தில் சனி என்பவர் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சனீஸ்வர பகவான கர்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். கர்மங்களின் அதிபதி. நாம் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பதில் சனீஸ்வர பகவான் தான் முதன்மையானவர். அதனால தான் அவரை வந்து நீதி கிரகம்னு சொல்றோம். சனீஸ்வர பகவானை நீதி கிரகம்னு சொல்றோம். அந்த சனீஸ்வர பகவானினுடைய திசாபுத்தி காலங்களிலே ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரியான ஏழுரை சனி காலங்களிலே உங்களுக்கு அந்த சனியால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என நினைத்தால் என்ன பண்ணலாம்? கண்ணை மூடிக்கிட்டு அமாவாசை திருநாள்ல வஸ்திரங்களை வறியவர்களுக்கு தானமாக கொடுங்க, கம்பளிகளை தானமாக கொடுங்க. இப்படி வஸ்திர தானத்தை ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான சனி பகவானினுடைய தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்க எத்தனை பேர்த்துக்கு கொடுக்கலாம்? அடுத்த கேள்வி அதான் கேட்பீங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய கை வசதி எவ்வளவோ ஒரு மூணு பேருக்கு கொடுங்க, இல்லை ஒருத்தர் ஒன்று மூன்று ஐந்துன்னு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கொடுங்க, சிறப்பு. அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த தை மாத அமாவாசையில குலதெய்வத்தையும் ஆவாகனம் செய்ய மறந்து விடாதீங்க. குலதெய்வத்துக்கு பௌர்ணமி தான் உகந்ததுன்னு சொன்னீங்க அப்படின்னா, பௌர்ணமி என்பது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் தெய்வ ரூபத்தை வணங்குவது. அமாவாசை நாள் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை வணங்குவது. அதனால ரெண்டு நா திதியுமே குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாடு ரெண்டுமே ஒன்று தான். பட் இவர்களுக்கு தெய்வமாக வணங் வணங்குறோம், இவங்களை ஆத்மாவாக வணங்குறோம். ஸோ அந்த ரெண்டு பேரையுமே வணங்குறதுக்கு அமாவாசை திதி ரொம்ப உகந்தது தான். அதனால் குலதெய்வத்தினுடைய ஆலயம் சென்று குலதெய்வத்தினுடைய ஆலயம் சென்று மறக்காமல் இந்த தை அமாவாசை நாளில் ரெண்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டின் நிலைவாயில் படிய மிக மிக கவனமாக இந்த இந்த தை அமாவாசை நாளில் சுத்தப்படுத்தி மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு ரெண்டு பக்கமும் தீபங்கள் விளக்கு, இந்த நிலவாசல்ல ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு அந்த நிலைவாசலை பார்க்கும்போதே தொட்டு கும்புற அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கணும். சில பேரோட நிலைவாசல் பார்க்கவே முடியாது, சுத்தப்படுத்தி எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டின் குலதெய்வமும் அவர்கள் வீட்டின் நிலைவாசலில் இருக்குது.
குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே குலதெய்வத்தின் அருள் முக்கியம். எத்தனை யாகங்கள் செய்தாலும் பூஜைகள் செய்தாலும் எத்தனை தெய்வங்கள் கூடி நின்றாலும் குலதெய்வத்தினுடைய அருள் ஒருவருக்கு இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைத்தும் பயனில்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால குலதெய்வத்தினுடைய அருளை நீங்கள் பரிபூரணமாக பெற வேண்டும் என விரும்பினால் வரக்கூடிய தை அமாவாசை திருநாளில் நிலைவாயில் படியை சுத்தப்படுத்தி மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி பரிபூரணமாக வேண்டிக்கோங்க. குலதெய்வமே, நீ நம்ம வீட்டுக்கு வரணும், உன்னுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பரிபூரணமாக குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாலும் குலதெய்வம் உங்களுடைய வேண்டுதலை கேட்டு அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அமாவாசை நாள் இரவுல நீங்க இரவு நேரத்தையும் தவற விடக்கூடாது, பிரம்ம முகூர்த்தத்தையும் தவற விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தின் மந்திரத்தை சித்தி செய்யணும்னு விரும்புனீங்கன்னா அந்த தெய்வத்தின் மந்திரத்தை இந்த அமாவாசை திதியில பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது சூரியன் அஸ்தமித்த பிறகு ஆறு மணிக்கு மேலேயோ சொல்லுங்க. ஏன்னு சொல்றேன்னா அந்த ரெண்டு டைமிங்லையும் சொல்லும்போது அந்த மந்திரம் லட்சம் மடங்கு பலனை கொடுக்கும். நமசிவாய மந்திரத்தை கூட தை அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் சொல்றதுனால சிவனினுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே நாராயண மந்திரத்தையும் கோவிந்த நாமத்தையும் சிரத்தையோடு நீங்கள் சொல்றதுனால எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த கிளா நெல்லி வசிய செடி அந்த பிரயோகம், அதே மாதிரியே குப்பமேனி செடின்னு இருக்கு. இது வந்து அற்புதமான தோல் நோய்களுக்கெல்லாம் பயன்படுத்தப்படக்கூடிய மருத்துவ செடி. குப்பைகளில் வளர்றதுனால இந்த குப்பமேனி செடின்னு சொல்லுவோம். குப்பையில் இருக்கிற கோமேதகம், குப்பையில் இருக்கக்கூடிய வைரம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த குப்பமேனி செடியை நாம் வந்து முறையாக, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எப்படி காப்பு கட்டணும், எந்த மாதிரி வந்து வேரை பிடுங்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தடில் இந்த குப்பமேனி செடியை பிடுங்கி எடுத்துட்டு வந்துட்டு அதனுடைய வேர் இதே மாதிரி எடுத்து அதை காய வச்சுக்கணும். குப்பமேனி செடியை முழு சமூலத்தையும் யூஸ் பண்ண முடியாது. கிளாநெல்லி செடி சின்னதாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். குப்பமேனி செடி பெருசாக இருக்கிறனால நல்லா உலர இதே மா இதே மெத்தட் அதே மாதிரி பூஜை அறையில் வச்சு இதே மாதிரி மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் நல்லா இதை உலர வச்சுட்டு ஆணி வேரில் இருந்து தண்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவில் விட்டு வெட்டிட்டு இந்த ஆணி வேரை வந்து நல்லா உலர வச்சுட்டு அதை வந்து தாயத்து வெள்ளி தாயத்து அதுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டு அந்த தாயத்தை உடலில் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு ராஜவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராஜவசியம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா அனைவரும் வசியமாவதற்கு தொழில் வசியம், வியாபார வசியம், ஜனவசியம், எல்லா விஷயத்துக்கும் ஒரு முகமாக இருக்கிறது இந்த ராஜவசியம். ஸோ அந்த ராஜவசியம் சித்திப்பதற்கு இந்த குப்பை மேனி செடியை பயன்படுத்தலாம். கேளாநெல்லி செடி, குப்பை மேனி செடி, இந்த ரெண்டுமே வரப்பிரசாதமான மூலிகைகள். இந்த பதிவில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே நீங்கள் செய்தீர்கள் என்றால் பலன்கள் நிச்சயம். இவ்வளவு நேரம் முழுமையாக நம்முடைய பதிவை பார்த்து முடித்ததுக்கு நன்றி. எல்லாத்தையும் செய்யுங்க, பலன் அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.